ரைட், நாங்க கேசஸ் உள்ள வந்திருக்கிறோம். இன்னைக்கு கேசஸ் பார்க்க போறோம். கேசஸை பொறுத்தவரை ஓகேயா, இதுக்கு முன்னால லட்சிய வாயு சமன்பாடு பார்த்திருந்தோம். லட்சிய வாயு சமன்பாடு பார்த்திருந்தோம். அதுக்கு பின்னால போயில்ற விதி, சார்ல்ஸ் விதி பார்த்து முடிச்சிருந்தோம். இன்றைக்கு நாங்க அவகாதரோ விதிக்கு வரப்போறோம். இன்றைக்கு நாங்க அவகாதரோ விதிக்கு வரப்போறோம். அவகாதரோ விதி என்ன நோட் பண்ணி கொள்ளுங்க. குறித்த வெப்ப அமுக்க நிபந்தனையில் சமகனவளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூல்களை அல்லது மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். குறித்த வெப்ப அமுக்க நிபந்தனையில் சமகனவளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூல்கள் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். மூல்களை அல்லது மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். பி நேர் வீத சமன் என், இதைத்தான் சொல்றது மூலக்கூறு. ரைட், எங்கட கேசஸ் தொடர்ல, இந்த யூடியூப் தொடர்ல நாங்க பெரும்பாலும் எல்லா தியரியுமே இதுல பார்ப்போம். உங்களுக்கு தியரி தவிர நிறைய கேள்வி வேணும். ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னால பார்த்த வீடியோவில் உங்களுக்கு விளங்கியிருக்கும், ஒன்று ரெண்டு கேள்விதான் செய்திருப்பேன். உங்களுக்கு எல்லா கேள்வியுமே செய்து வேணுமெண்டா நீங்க கட்டணம் செலுத்தி வீடியோக்குள்ள பெற்றுக்கொள்ளே இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு இந்த தியரி போதுமெண்டா நீங்க தியரியை தாராளமாக்கி கொண்டு டிஸ்கிரிப்ஷன்ல டியூட்டுக்கான லிங்க் கொடுத்துருப்போம், அதை எடுத்து நீங்க செய்து பாருங்க. அதோட பாஸ் பேப்பரையும் நீங்க பழகி கொள்ளுங்க. ஓகே, பட் இதுல எல்லாருக்குமே தியரி வந்து சேரணும்ன்றதுக்காக எல்லா தியரியுமே ஆல்மோஸ்ட் கவர் பண்ணுது. ஃபுல்லா இல்லாம ஆல்மோஸ்ட் மேக்சிமம் தேவையான அளவு கவர் பண்ணி கொண்டு வருகிறது. சரி, இப்ப பார்ப்போம். இதை பிவி சமன் என்ஆர்டில இருந்து நிறுவ போறேன். பிவி சமன் என்ஆர்டில இருந்து நிறுவ போறேன். எப்படி நிறுவுவேன்? எனக்கு தான் தெரியும், குறித்த வெப்ப அமுக்க நிபந்தனை. ஓமா, குறித்த வெப்ப அமுக்க நிபந்தனையில் சம அளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூல்களை அல்லது மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். அப்ப நான் பி எடுக்கிறேன், ஆர்டிபி இங்கால என்ன வைக்கிறேன்? எனக்கு தெரியும் ஆர்டிபி இது எல்லாமே சேர்த்து மாறிலி, மாறிலி இல்லாட்டி கே, நாங்க கான்ஸ்டன்ட் மாறிலி என்று கே என்று போடுவோம். ஸோ இங்க வி நேர் சமன், சரி வி சமன் கே என் என்று வரும். வி சமன் கே என், இல்லாட்டி இதை எப்படி போடலாம்னா வி சமன் என். அதே மாதிரி எண்ணுக்கு பதிலா மூல் சமன் கேபிட்டல் என் இங்கு என்ஏ, கேபிட்டல் என் இங்கு என்ஏ. அப்ப இதை நான் போடுறேன் வி சமன் கே என் கீழே என்னது என்ஏ, அவகாதரோ நம்பர். என்ஏ யாரு? Avogadro number. So இதுவும் மாறிலி, அதையும் மாறிலிக்குள்ள ஒன்றை சேர்த்தா வி நேர் வி சமன் என்.
குறித்த வெப்ப அமுக்க நிபந்தனையில் சமகனவளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூல்களை அல்லது மூலக்கூறுகளை கொண்டிருக்கும் என்றதுதான் எங்களுக்கு அவகாதர விதி. சரி, இதை நோட் பண்ணிடுவீங்க. உண்மைக்குமே எங்களுக்கு அவகாதர விதி என்னத்தை சொல்லுதுண்டா, உண்மைக்குமே எங்களுக்கு அவகாதர விதி என்னத்தை சொல்லுதுண்டா, உங்களால மூளை பீசமானபடி எப்படி மாத்தி போட இயலும், இல்லாட்டி மூளுக்கு என்ன விளையாட்டெல்லாம் நீங்க காட்டுவீங்களோ அவ்வளவு விளையாட்டையும் எழுதி காட்டிக் கொள்ளலாம். கனவளவுக்கும் காட்டலாம். வாயுக்கள் கனவளவுக்கும் நீங்க மூளை எப்படி பீசமானபடி மாத்துவீங்களோ அதே மாதிரி மாத்திக் கொள்ளலாம். மூளுக்கு நீங்க என்னத்தை செய்வீங்களோ அவ்வளத்தையும் செஞ்சு கொள்ளலாம் என்று அவகாதர விதி எங்களுக்கு சிம்பிளா சொல்லுதோ. ரைட், கேள்விக்கு போவோம். கேள்விக்கு போவோம். எல்லாரும் டியூப் வச்சிருப்பீங்க, எல்லாரும் டியூப் வச்சிருப்பீங்க. வேணுமெண்டா நான் ஒரு கேள்வியை ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், அதுல நீங்க பார்த்துக்கொள்ளலாம். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், அதுல நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. சரி, இப்ப பார்ப்போம். இப்ப பார்ப்போம். இதுல கேள்வியை பாருங்க. N H three O two வாயுவுடன் எரிக்கப்பட்ட போது N O வாயுவும் H two O வாயுவும் பெறப்பட்டது. N H three எடுத்து O two வாயுவில எரிக்கிறாங்க, அதுல N O வாயுவும் H two O வாயுவும் பெறப்பட்டதா. ஒரு கனவளவு அமோனியா வாயு எரிக்கப்பட்டால் எவ்வளவு கனவளவு N O உருவாகும்? கனவளவு அமோனியா வாயு எரிக்கப்பட்டால் எவ்வளவு கனவளவு N O வாயு உருவாகும் என்று கேட்கிறாங்க. சோ நான் போடுறேன் N H three சக O two தாக்கம் அடைஞ்சு N Oவும் தண்ணியும் வருது, N O வாயுவும் தண்ணி வாயுவும் வருதாம். ரைட், தாக்கத்தை நான் இதுல எழுதுறேன், அதுக்கு பின்னால ஸ்கிரீன் எழுதுறேன், நீங்க கேள்வியெல்லாம் வாங்கிக் கொள்ளுங்க. இதுல ஒரு கனவளவு அமோனியா வாயு எரிக்கப்பட்டால் எவ்வளவு கனவளவு ஒட்டு வாயு பெறப்படும்? கனவளவு அமோனியா வாயு எரிக்கப்பட்டா எவ்வளவு கனவளவு N O வாயு பெறப்படும்? இதான் எங்களுக்கு கேள்வி. முதலாவது தாக்கத்தை சமப்படுத்துவோம். நைட்ரஜன் ஒன்று, ஹைட்ரஜன் மூன்று. ஸோ ஹைட்ரஜன் மூணு என்றதால மூணு இங்கிள் ரெண்டு ரெண்டு போட்டுடலாம். மூணு இங்கிள் ரெண்டு ரெண்டு அப்பயும் குலையும். ஸோ இங்க ரெண்டு ரெண்டு போட்டு ரெண்டு ரெண்டா நாலா போகும். இங்க ஒரு ரெண்டா போட்டா இது ஆறு ஆறு, இதுல ஒரு மூணு, இதுல ஒரு ரெண்டு. தாக்கம் சமப்படுத்த தெரியும். அப்ப ரெண்டு மூணு அஞ்சு, இப்ப இது ஆறு, இது சரி, இது சரி. அப்ப இங்க அஞ்சு ரெண்டு வரும். அப்ப எல்லாத்தையுமே ரெண்டாவது பேருக்குன்னா நாலு, அஞ்சு நாலு, இது ரெண்டாவது பேருக்குன்னா ஆறு. இப்ப பார்ப்போம். நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு, நாலு நைட்ரஜன், நாலு நைட்ரஜன், ஐ ரெண்டு பத்து, ஆறு நாலு பத்து. இங்க கேள்வி என்னன்னா, ஒரு கனவளவு அமோனியா வாயு எரிக்கப்பட்ட எவ்வளவு கனவளவு என்ன பெறப்படும் என்றா பீசமான ஒன்றுக்கு எவ்வளவு கனவளவு வரும்? பீசமானம் நாலுக்கு வி கனவளவு வந்தா பீசமானம் நாலுக்கு பி கனவளவு பெறப்படும். இப்ப அவகாதரோ விதி எங்களுக்கு உண்மைக்குமே என்னத்தை சொல்லுதுன்னா, நீங்க மூலளவுக்கு என்னத்தை செய்வீங்களோ அதை கனவளவுக்கு செய்யலாம். இதுல பாஸ் பேப்பர் கேள்வி கேள்விக்கும் பாஸ் பேப்பர் டியூப் வேணுமெண்டா நீங்க எனக்கு என்கிட்ட மெசேஜ் போட்டு கேளுங்க. இல்லாட்டி நான் டிஸ்கிரிப்ஷன்ல அதையும் மெட் பண்ணி விடுறேன், அதையும் நீங்க பார்த்து கொள்ளலாம். இல்லாட்டி நீங்க எங்களோட தியரி கிளாஸ் எடுத்தீங்கன்னா அதுல நான் எல்லாமே தந்து விட்டுருப்பேன், அதை எடுத்தாக்கள் கேட்க தேவையில்லை. ஓகே, ரைட். அப்ப இதான் எங்களுக்கு அவகாதரோ விதி.